Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு கேரளா ஸ்பெஷல் மாம்பழம் புளிச்சேரி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம சீசனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாம்பழத்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து மேலே இருக்க தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க சதையெல்லாம் நம்ம எடுத்து கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நமக்கு சூடாகணும்னு அவசியம் இல்லை. தண்ணி சேர்த்த உடனே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த மாம்பழ துண்டுகளை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் கூடுதலாக தேவைன்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து வேக விட்டுக்கலாம். மாம்பழம் சட்டுன்னு வெந்துடும், அதனால் நம்ம அஞ்சு நிமிஷம் நமக்கு போதும். இது வேகட்டும், நம்ம அடுத்த ப்ரிப்ரேஷனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நம்ம அதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் நாலு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நான் அது கூட கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம மிக்சியில் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்து வந்தாச்சு. பாருங்கள், மாம்பழம் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்ட மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. இது எல்லாமே நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அதை. இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு கம்மியாக இருக்குது, அதனால உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ அதை இறக்கி ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்து பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுவோம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதங்கட்டும்.
அதுக்கப்புறம் கிள்ளி வச்சுருக்க வரமிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பத்து நிமிஷம் அதை ஆற விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாதத்தில் சேர்த்து சாப்பிட்ணும். அப்போ தாங்க இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம மோர் குழம்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சீசன் கிடைக்கக்கூடிய மாம்பழத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.